இந்த வீடு பார்த்தீங்கன்னா வாடகைக்கு வருது. எந்த ஏரியான்னு பார்த்தீங்கன்னா பார்க் டவுனுக்கு பக்கத்தில் வருது. பஸ் ஸ்டாண்டுக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்குது. கிரவுண்ட் ஃப்ளோர் வீடு, ரெண்டு பெட்ரூம், ஹால், கிச்சன், பைக் பார்க்கிங்கோடு வந்துடும் வீடு. கபோர்டு ஒர்க்கு கிடையாது. ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட், ஒரு இந்தியன் டாய்லெட்டோடு வந்துடும். மொசைக் தரை தான் வீடு. நார்மலான வீடு தான். வாடகை வந்து எட்டாயிரத்தி ஐநூறுரூவா. அட்வான்ஸ் வந்து மூணு மாதம் அட்வான்ஸு. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க கால் பண்ணுங்கள். நாங்கள் மீடியேட்டர். பெட்ரோல் சார்ஜ் வந்து நூறுரூவா வாங்குவோம். கமிஷன் வந்து அரை மாத வாடகை வாங்குவோம். வெஸ்டர்ன் டாய்லெட்டும் இருக்குது, இந்தியன் டாய்லெட்டும் இருக்குது. ஒரே ரூமில் வச்சுருக்காரு. பஸ் ஸ்டாண்டுக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்குது வீடு. ரொம்ப சேஃப்டியான ஏரியா. வீடு தான் கொஞ்சம் பரவாயில்லாமல் இருக்குது. எட்டாயிரத்தி ஐநூறுரூவா சொல்கிறாரு.